ஆனால் தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டிலே எங்களுடைய பிரச்சனை எல்லாம் அதனுடைய இன்றைய தலைமையோடு மாத்திரம்தான். சுமந்திரன் என்கிற அந்த நபர் கொழும்பு தமிழர், ஒரு காலத்திலே மஹிந்தவுக்கு கூட ஆலோசகராக இருந்தார். பின்னர் மைத்திரிபால சிறிசேனவுக்கு, பின்னர் ரணில் விக்ரமசிங்கம், இப்பொழுது அனுரகுமார திசநாயக்க. அவருடைய கார் ஹம்பாந்தோட்ட ஹைவேயிலே, ஹம்பாந்தோட்ட கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையிலே விபத்திலே சிக்கிக் கொண்டார். ஒரு சின்ன விபத்திலே சிக்கிக் கொண்டால் அன்றைய ஜனாதிபதி போன் பண்ணி விசாரிப்பார். நானும் நீங்கள் விபத்திலே செத்தால் இந்த அரசாங்கம் கவலைப்படாது, அது தெரிந்தபடியும். ஆனால் சுமந்திரனுடைய காருக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டால் அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விசாரிப்பார். சுமந்திரன் என்கிற இந்த நபர், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், தமிழகத்தினுடைய சாபக்கேடு, தமிழகத்தினுடைய சாபக்கேடு. அவரை கொண்டு வந்தவர்கள் சிலர் இப்பொழுது உயிருடன் இல்லை. ஆனால் அந்த நபர் கடந்த தேர்தலிலே தமிழ் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பின்னரும் கூட இன்றைக்கு தமிழரசு கட்சியை தொடர்ந்து நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே ஆட்டம் போடுகிற நிலைமை நீடிக்கிற வரையிலே தமிழரசு கட்சியிடமிருந்து எதையும் நீங்களும் நானும் ஆக்கப்பூர்வமாக எதிர்பார்க்க முடியாது. அந்த நிலைமை மாறுமா, மாற்றப்படக்கூடுமா, கூடியதா என்பதை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் தமிழரசு கட்சிக்கு எதிராக தமிழ் தேசிய உணர்வு கொண்ட மக்களுடைய வாக்குகள் இந்த தேர்தலிலே, எதிர்வரும் தேர்தலிலே பலமாக ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே விழுமாக இருந்தால் அந்த நிலைமை மாறும். தமிழரசு கட்சியில் இருக்கிற இந்த சூழ்நிலைகள், தமிழரசு கட்சியிலே இருக்கிற இந்த பரசைட்ஸ், அதாவது ஒட்டுண்ணிகள், தமிழ் தேசியத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிற சில தரகு தமிழர்கள் தமிழரசு கட்சி உறுப்பினர்களாலே விரட்டி அடிக்கப்படுவார்கள். அந்த நல்ல நாள் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்பொழுது முழுமையான ஒற்றுமை வரும்.